கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்ன கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
செய்தார் பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் கட்டி கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிறேன் பொண்ணூரத்தினமே.
மச்சான் பொட்டி வண்டியும் கொண்டு வாங்க, பொண்ணு தாலியும் கொண்டு வாங்க, உங்களை நானும் கட்டிக்கிறேன் ஆசை மச்சானே, என்ன கல்யாணம் தான் கட்டிக்கோங்கனே சமச்சானே.
செய்தாராக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உனக்காண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் ஆக்கிடுவேன் அறுக்கிடுவேன் அடுப்பு வேலையும் செஞ்சிடுவேன், அன்பிருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு ஆண்டு விழா நீங்க எடுங்கனே சமச்சானே.
செய்தார் கூட்ட வேண்டாம் பொறைக்க வேண்டாம் கூட மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை குணவதியா வச்சுக்குவேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் கூட்டிடுவேன் படைச்சிடுவேன் கூட முறமும் எடுத்துடுவேன், குணம் இருக்கு போதுமுங்கோ ஆசை மச்சானே, எனக்கு குண்டு மல்லி வாங்கி வாங்கனே சமச்சானே.
செய்தார் விளக்க வேண்டாம் துளக்க வேண்டாம் வீடு வாசலும் கூட்ட வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்கோரத்தினமே, உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் விளக்கிடுவேன் தொலைக்கிடுவேன் வீடு வாச கூட்டிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுறேன் ஆசை மச்சானே, எனக்கு வெள்ளி விழா நீங்க எடுங்கனே சமச்சானே.
செய்தார் நீ போட்ட கோலமெல்லாம் நீ கோலமாகி போச்சுமா, கோலம் போட்டுக்கலாம் தங்கோரத்தினமே, என்ன மனதார ஏத்துக்கடி பொன்னூரத்தினமே.
மச்சான் நான் போட்ட கோலம் எல்லாம் நீர் கோலம் ஆகிடுச்சு, மா கோலம் போட்டுக்கலாம் ஆசை மச்சானே, உங்களை மனதார ஏத்துக்கிட்டேனே சமச்சானே.
செய்தார் ரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியிலே பட்டெடுத்து கட்டாயமா நான் வாரேன் தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிறேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் ஈரோட்டுல மஞ்சள் வாங்கி காஞ்சியில பட்டெடுத்து கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, நானும் கலங்காம காத்திருப்பேனே சமச்சானே.
செய்தார் கார்த்திகை மாதமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வாரேன் தங்கோரத்தினமே, கண்ணே கலங்காம காத்திரடி பொன்னூரத்தினமே.
மச்சான் கார்த்திகை மாசமுங்க கல்யாண சீசனுங்கோ கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே, கல்யாணம் தான் கட்டிக்கோங்கனே சமச்சானே.
ஏய் ஏய் அப்படி செய்தார் அறுபது ஏக்கரா தோப்பு இருக்கு அடிக்காரும் வாங்கியாச்சு, அன்பிருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே, உன்னை அப்படியே ஏற்றுக்கொள்வேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் அறுபது ஏக்கரா ஆடிக்காரு வேண்டாம், அன்பிருக்கு போதுமுங்கோ சமச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
போய் ஏய் ஏய் ஆ செய்தார் முப்பது ஏக்கரா பூமி இருக்கு, பெரிய வீடுதான் இருக்கு, எங்க ஊர்ல வந்து வாரடி தங்கோரத்தினமே, நீயும் ஏத்துக்கிட்டா போதும் அடி பொன்னூரத்தினமே.
மச்சான் முப்பது ஏக்கரா வேண்டாம், பெரிய வீடுதான் வேண்டாம், விவசாயம் செஞ்சா போதும் சமச்சானே, உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
ஏய் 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 ஒரே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறையா கொசுவம் வச்சு இடுப்புலையே சொருகிறிய தங்கோரத்தினமே, அது கொசுவம் இல்ல எம் மனசு பொன்னூரத்தினமே.
மச்சான் கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவ வச்சு இடுப்புல தான் சொருகிறேனே சமச்சானே, அது கொசுவம் இல்ல உங்க மனசுனே சமச்சானே.
ஏய் ஏய் ஆடே ஆ செய்தார் கண்டாங்கி புடவை கட்டி கை நிறையா கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு வந்தா பெண்ணே தங்கோரத்தினமே, நீயும் காத்திருந்தா பரவாயில்ல பொன்னூரத்தினமே.
கோயமுத்தூர் சிங்கமுங்கோ தங்கமுங்கோ பண்பாட்டை காக்க வந்த சமச்சானே, உங்களை பாங்காக பாத்துக்கிறேனே சமச்சானே.
ஏய் அடே ஏய் செய்தார் மொச்ச கொட்டி பல்லழகி முத்து முத்து சொல்லழகி சீமையில பேரழகி தங்கோரத்தினமே, நீயும் சிரிச்சு வந்தா போதும் அடி பொன்னூரத்தினமே.
மச்சான் மொச்ச கொட்டை பேரழகா முத்து முத்து சொல்ல அழகா சீமையில பேரழகா சமச்சானே, நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்கோனே சமச்சானே.
ஓய் ஆ ஆ செய்தார் பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்லழகி பார்த்தாலே போதும் அடி தங்கோரத்தினமே, என்ற பாவமெல்லாம் தீரும் அடி பொன்னூரத்தினமே.
மச்சான் பச்சரிசி பல்லழகா பால் போல சொல்லழகா பார்த்தாலே போதுமுங்கோவா சமச்சானே, என்ற பாவமெல்லாம் தீருமுங்கோனே சமச்சானே.
அப்படியே ஏய் ஏய் மாட்டு வண்டிய பூட்டிக்கிட்டு மாப்பிளைய கூட்டிக்கிட்டு காடு வழி போற பொண்ணே தங்கோரத்தினமே, உன்ற காசு மாலை பத்திரங்க பொன்னூரத்தினமே.
மச்சான் பொட்டி வண்டியும் கட்டிக்கிட்டு பொண்ணு பிள்ளையும் கூட்டிக்கிட்டு காட்டி போறவரே சமச்சானே, உங்க காசு பணம் பத்திரமோனே சமச்சானே.
ஏய் பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொண்ணு தாலியும் கொண்டு வாரம் பொட்டிக்கிட்டா போதும் அடி பொண்ணூரத்தினமே, எல்லாம் தான் செய்யா போற ரத்தினமே. தாம் தையா.
வத்தித்தோம் தகுதிகதோம்.
தோம் தருதோம்.